இன்றைய இறைவனின் வாக்கு: கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். எனக்கு பிரியமான என் அன்பு தேவஜனமே, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஆம் பிரியமான என் அன்பு தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வரும் பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கையில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் செல்கிறார், பின்னாடியோ பார்வோன் சேனை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் எதிரே பார்த்தால் செங்கடல் வந்து நிற்கிறது. இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அக்கறைக்கு போய் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். அத்தனை பேர் போவதற்கான அங்கு கப்பல்கள் கிடையாது, நான் வழிகள் கிடையாது. அந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாருங்க மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்தார். அந்த கடலை இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து செல்வதற்கு தேவையான வழிகளை ஏற்படுத்தினார். பார்வோன் சேனை அப்பொழுதும் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தார்கள். பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருந்த அந்த பார்வோன் சேனையை அந்த கடலிலே மூழ்க அந்த கடலிலே மூழ்க தள்ளி அந்த ரதங்கள் எல்லாம் அழிந்து போகத்தக்கதான மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல செய்தார். பிரியமானவர்களே, ஆமென். அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட செங்கடலை போல முன்னாடி ஒரு பெரிய கடல் போன்ற ஒரு காரியம் இருக்கலாம், அல்லது பின்னாடி பார்வோன் சேனையை போல ஒரு மிகப்பெரிய படை உங்களை துரத்தி கொண்டே வரலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறக்கூடாதபடிக்கு தடைகள் எவ்வளவா இருந்தாலும், முன்புறத்தில் தடைகள், பின்புறத்தில் தடைகள், வட வலதுபுறத்தில் தடைகள், இடதுபுறத்தில் தடைகள் என்று உங்களை சுற்றிலும் தடைகள் இருக்கலாம். ஆனால் அந்த தடைகளை உடைக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த தடைகளை உடைக்கிறது மாத்திரமல்ல, அந்த தடைகளில் இருந்து உங்களை மீட்டு கொண்டு வந்து உங்களுக்கு நல்வாழ்வை கொடுப்பதற்கு அவளா அவராலே முடியும். அவர் நிச்சயமாய் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன், ஆமேன்.